எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம energetic world YouTube சேனல்ல நீரிழிவு என்கின்ற சர்க்கரை வியாதியிலிருந்து குணம் பெற என்ன செய்யலாம் என்ற மருத்துவ தகவல்களை பார்க்கலாம். நம்ம energetic world YouTube சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம energetic world YouTube சேனலை subscribe பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதுல ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். நீரிழிவுக்கு மதுமேகம் என்ற ஒரு பெயரும் இருக்கு. இரைப்பை பகுதியில் கல்லீரலுக்கு கீழ்ப்புறமாக உள்ள கணையம் எனும் உறுப்பானது சரியாக வேலை செய்யாமல் இதிலிருந்து சுரக்கும் இன்சுலின் எனும் சுரப்பு நீரானது போதிய அளவிற்கோ அல்லது முழுவதுமாகவோ சுரக்காமல் இருந்து விடுவதும் உண்டு. இந்த இன்சுலின் உடலுக்கு தேவையான சர்க்கரையை சமநிலையில் வைத்துக் கொள்ள உதவியும் செய்யுது. நாம் சாப்பிடும் உணவில் உள்ள ஸ்டார்ச்சில் இருந்துதான் இந்த sugar என்னும் சர்க்கரை பொருள் கிடைக்குது. இது இன்சுலின் சுரப்பதில் ஏற்றத்தாழ்வு இல்லாம ரத்தத்திலும் சிறுநீரிலும் அதிக அளவில் கலக்கப்படுது. இதனால ரத்தத்தின் அடர்த்தி அதிகமாகுது. இந்த அடர்த்தியான ரத்தத்தை இதயமானது கடினமாக வேலை செய்து உடலின் பல பாகங்களுக்கு நகர்த்த வேண்டியும் இருக்கு. இதனால உடலில் களைப்பு உண்டாகுது. அதோடு சிறு சிறு இரத்த குழாய்களில் கடுமையாக அடைப்பும் ஏற்படுது. இதனால உடலில் கால், கை போன்ற சில இடங்கள் மரத்து போவதும் உண்டாகுது. ரத்தத்தில் உள்ள சர்க்கரையை அதிக அளவில் பிரித்து சிறுநீரோடு கலந்து வெளியேற்ற சிறுநீரகங்கள் கடுமையாக உழைக்க வேண்டியும் இருக்கு. அதனால சிறுநீரகங்கள் நாளடைவில் பாதிக்கப்பட்டு ஒரு காலத்தில் சிறுநீரகங்கள் வேலை செய்ய முடியாமல் பழுதாகிவிட வாய்ப்புகளும் உண்டாகுது. இப்படி அதிகமாக சிறுநீரகங்கள் வேலை செய்வதனாலேயே நீரிழிவு நோயாளிகள் அடிக்கடி சிறுநீர் கழிக்க வேண்டியும் இருக்கு. சிறுநீரக கோளாறினால் உடலில் உப்பு சக்தியும் சேர்ந்து உப்பு வியாதியும் வரலாம். அதோடு சிறுநீரக கோளாறு இன்னும் அதிகமாகலாம். சிறுநீரகங்கள் பாதிக்கப்படுறதுனால ரத்தத்தில் உள்ள உப்புகளும் பிரிக்கப்படாமல் போகவே உடலில் உப்பும் சேர்ந்து சிலருக்கு கை, கால், முகம் போன்றவை வீக்கமும் அடையுது. உடலில் உப்பு சேர்றதுனால ஏற்கனவே ரத்த அழுத்த நோய் இருக்கிறவங்களுக்கு இன்னும் ரத்த அழுத்தம் அதிகமாகி அதற்கு பிறகு அந்த நோயாளிகளுக்கு மாரடைப்பு ஏற்படவும் அதனால் பாதிப்புகள் அதிகமாகவும் வாய்ப்புகளும் உருவாகலாம். சர்க்கரை பொருள் கலந்து ரத்தம் அடர்த்தியாக இருக்கிறதுனாலும் ரத்த ஓட்டம் சீராக இல்லாமல் இருப்பதாலும் உடல் உஷ்ணம் அடைந்து களைப்பு ஏற்படுறதுனால நீரிழிவு நோயாளிகளுக்கு தண்ணீர் தாகமும் பசியும் அதிகமாகுது. களைப்பு தீர சீராக சுவாசிக்க வேணும்னா அவங்களுக்கு ஆக்சிஜன் சரியான அளவில் கிடைக்காத பொழுது நீரிழிவு நோயாளிகளுக்கு மயக்கம் ஏற்படுது. சாதாரண நிலையில் இருக்க வேண்டிய ரத்தம் அதிக அளவில் சர்க்கரை பொருளோடு கலந்திருக்கிறதுனால எதிர்ப்பு சக்தி குறைந்து உடலில் சோர்வும் அதிகமாகுது. உடலில் எதிர்ப்பு சக்தி குறையறதுனால நீரிழிவு நோயாளிகளுக்கு காயம், புண் ஏற்பட்டா அது ஆறுவதற்கும் காலதாமதம் உண்டாகுது. அதனாலதான் நீரிழிவு நோயாளிகளுக்கு ஏதாவது ஆபரேஷன் போன்றவை செய்வதாக இருந்தால் கூட முதல்ல நீரிழிவை சரி செய்த பிறகே ஆபரேஷன் செய்ய வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுறாங்க. நீரிழிவு வியாதி குழந்தை பருவத்திலும் சிலருக்கு வயதான காலத்திலும் ஏற்படுது. நீரிழிவு உள்ளவர்களின் சிறுநீரை தரையில் ஊற்றி பார்த்தாலே சிறிது நேரத்திலேயே எறும்புகள் மொய்ப்பதை பார்க்கவும் முடியும். சர்க்கரை நோயாளிகளுக்கு ஆண்மை குறைவு கட்டாயமாக ஏற்படுவதும் கூட உண்டு. இதனால தாம்பத்திய உறவில் திருப்தி இல்லாமலும் இருக்கலாம். இத்தகைய குறை ஆண்களுக்கு மட்டும்தான் உண்டு என்று நினைப்பதும் தவறு. பல நேரங்களில் பெண்களுக்கும் பெண்மை குறை ஏற்படவும் வாய்ப்புகள் உருவாகலாம். அதனால சர்க்கரை நோயாளிகள் அதிக கவனத்தோடு நரம்பு தளர்ச்சியை போக்கிக் கொண்டு வாழ முயற்சியும் செய்யணும். நீரிழிவை குணப்படுத்தும் முறை என்னென்ன என்பதையும் பார்க்கலாம். பள்ளிக்கூடங்களில் படித்த பொழுது கற்றுக்கொண்ட சிறு சிறு உடற்பயிற்சிகளையாவது தினமும் இருபது நிமிடம் வரை நீரிழிவு நோயாளிகள் செய்யணும். வாரத்திற்கு ஒரு முறை ஒரு வேளையாவது உண்ணா நோன்பை கடைபிடிக்கணும். உண்ணா நோன்பின் பொழுது அதிகமா பசி எடுக்குதுன்னா திட உணவுக்கு பதிலாக திரவ உணவாக முடிந்தவரை கீரை சூப் எடுத்துக்கொள்வது நல்லது. தினமும் அருகம்புல் வேப்பிலை கஷாயம் தயார் செய்து காலையில் வெறும் வயிற்றில் ஐம்பது மில்லிகிராம் அளவுக்கு எடுத்துக்கலாம். உணவில் வெங்காயம் அதிகமாக சேர்க்கணும். இதில் இயற்கையாகவே இன்சுலின் இருக்கு. நாவற்பழம் அதோடு அதனுடைய கொட்டைகளையும் இடித்து தூள் செய்து எடுத்துக்கிட்டு தினமும் ஒரு ஸ்பூன் அளவிற்கு சாப்பிடுவதும் நல்லது. கட்டாயமாக சூரிய குளியலையும் பிராணாயாமத்தையும் தினசரி செய்யணும். அதே மாதிரி இவங்க போதுமான அளவிற்கு ஓய்வும் எடுத்துக்கணும். அதிகமான மன உளைச்சல் கொள்ளாமல் ஆன்மீக நெறியிலும் பொதுநல தொண்டிலும் தங்களை ஈடுபடுத்திக் கொள்வதும் நல்லது. முக்கியமாக டென்ஷன் இல்லாம பாத்துக்கணும். இரவில் அரை வயிறு உணவை மட்டுமே எடுத்துக்கொள்வதே இவர்களுக்கு நல்லது. மூலிகை மருத்துவம் தயாரிக்கும் முறையை பார்க்கலாம். நாவல் கொட்டை பொடி நூறு கிராம், தும்பை இலை பொடி பத்து கிராம், குப்பை மேனி இலை பொடி பத்து கிராம், கீழாநெல்லி இலை பொடி இருபத்தி ஐந்து கிராம், அத்தி இலை பொடி இருபத்தி ஐந்து கிராம், சிறு குறிஞ்சான் இலை பொடி இருபத்தி ஐந்து கிராம், துளசி இலை பொடி பத்து கிராம், வேப்பிலை பொடி இருபத்தி ஐந்து கிராம், வில்வ இலை பொடி இருபத்தி ஐந்து கிராம், முருங்கை இலை பொடி பத்து கிராம், வெந்தயம் தூள் செய்தது ஐம்பது கிராம். இவை அனைத்தையும் பொடியாக தயார் செய்து எடுத்துக்கிட்டு தினமும் காலையிலும் இரவிலும் உணவிற்கு முன்பாக ஐந்து கிராம் அளவிற்கு எடுத்து நூறு மில்லி தண்ணீரில் போட்டு கொதிக்க வைத்து கஷாயம் செய்து சாப்பிடணும். நீண்ட நாட்களாக நீரிழிவு நோயினால் கஷ்டப்படுறவங்களும் அதோடு தினசரி இரண்டு முறை இன்சுலின் போட்டுக்கிறவங்களும் கூட இந்த முறையை கடைபிடித்தால் அதிலிருந்து பரிபூர்ணமாக குணமடைய முடியும். சர்க்கரை நோயை குணப்படுத்தும் உணவுகள் என்னென்ன என்பதையும் தெரிஞ்சுக்கலாம். துளசி, அரசன் இலை, வில்வ இலை, கீழாநெல்லி, முருங்கை இலை, அருகம்புல், வேப்பிலை, நாவல் இலை, பாகற்காய், அகத்திக்கீரை, சுண்டைக்காய், வெந்தயம், வெங்காயம், சிறுகீரை, கருவேப்பிலை, பூண்டு, மஞ்சள், சிறுகுறிஞ்சான், கரிசலாங்கண்ணி கீரை, நெல்லிக்கனி, நித்திய கல்யாணி, பெரியாநங்கை, புதினா, ஆவாரம்பூ, வல்லாரை இவற்றை உணவில் அதிகமாக சேர்க்கணும். கருவேப்பிலை, பாகற்காய், முள்ளங்கி, வெந்தயம், நூக்கோல் ஆகியவற்றை காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிடுவது இன்னும் நல்லது. அதோடு இயற்கை மருத்துவ முறையில் சொல்லப்பட்டிருக்கும் உடற்பயிற்சி, நீராவி குளியல், அக்குபிரஷர், உணவு கட்டுப்பாடு, சூரிய குளியல், பிராணாயாமம் இவைகளை கட்டாயமாக கடைபிடிக்கணும். சர்க்கரை நோயாளிகள் நரம்பு தளர்ச்சியில் இருந்து மீண்டு பார்வை கோளாறு, காது கேளாமை, ஆண்மை குறைவு போன்ற குறைகளில் இருந்து முழுவதுமாக நிவாரணம் பெற நல்ல அக்குபஞ்சர் சிகிச்சைகளையும் எடுத்துக்கலாம் என்ற தகவலோடு இந்த பதிவையும் நிறைவும் செய்கிறேன்.